சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க நாம் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நின்று சீர் நெடுமாற நாயனார் புராணத்தை திருஞான சம்பந்த நாயனார் புராணம் வாயிலாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் திருப்பாடலுடைய எண் 794, 95, 96, 97, 98. இத்துணை பாடல்களுடைய தொகுப்புரையை நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ சமணர்கள் பாண்டியன் இகழ்ச்சியாகிய புன்னகையினை உட்கொண்டு கூறிய அந்த சொல் பொருளை தெளிந்து உணரராகி, எந்த சொல் பொருள்னா, நீங்கள் வெப்பு நோயிலிருந்து நான் நீங்கி உய்ந்த போதே நீங்கள் தோற்று போனீர்கள். இப்போது தீயிலுட்டே உங்களுடைய ஏடும் நிலை பெறாமல் எரிந்து விட்டது, அது எரிந்தும் நீங்கள் தோற்கவில்லை போலும் அப்படின்னு இகழ்ச்சியா சொல்றார் இல்லையா? அதை உணராம இவங்க என்ன சொல்றாங்க, அது அவர் சொல்றது உண்மை என கருதி முன்பு இருமுறை வாது புரிந்தோம். யார் சொல்றது இத? சமணர்கள் சொல்றாங்க. முன்பு இருமுறை வாது புரிந்தோம், இன்னும் ஒரு முறை வாது செய்ய வேண்டும். மூன்று முறையில் ஒரு முறையாயிலும் உண்மை நெறி கண்டு வெற்றி அடைவோம் அப்படின்னு சமணர்கள் சொல்றாங்க. பாண்டியன் சமணர்கள் கூறியதை கேட்க இஃது என்ன வார்த்தை என்று மறுக்கிறான். ஏன்னா ரெண்டு தடவையில் ஒரு தடவை ஜெயிச்சு ஒரு தடவை தோத்தா மூணாவது செய்யணும். ரெண்டு தடவையுமே அவங்க வாதம் பண்ணி தோத்து போயிட்டாங்க. இப்போ மூணாவது வாதம் எதுக்கு அப்படின்னு அவர் மறுக்கிறார். அப்ப நம்ம ஞானசம்பந்த பெருமான் காழி பிள்ளையார் பாலரா வாயன் என்ன சொல்றார் சமணர்களை பார்த்து, இனி செய்யும் வேறுவாது என்ன அப்படின்னு வினவி அருள்கிறார். அப்ப அந்த சமணர்கள்லாம் சேர்ந்து சொல்றாங்க, மெய்ப்பொருளின் இயல்புகளை எல்லாம் நாம் இருவரும், அந்த சமண சமயத்தில் இருக்கவங்களும் நீங்களும் தொகுத்து அவங்கவுங்க ஒரு ஒரு ஏட்டில் எழுதி ஓடுகின்ற வைகை ஆற்றிலே இடுவோம். நீர் ஒழுக்கினோடு செல்லாது எதிர்த்து நிற்கும் ஏடே மெய்ப்பொருளுடையது அப்படின்னு சொல்றாங்க அந்த சமணர்கள். திருஞான சம்பந்தரும் ஒத்துக்கிறார், நன்று, அதன்படியே செய்வோம் அப்படின்னு அருளி செய்தார். அப்போ குலச்சிறையார் அங்க அந்த மன்னனோட பாண்டிய மன்னனோட அமைச்சர் பக்கத்துல என்ன சொல்றாரு, இனி செய்யப்படும் இவ்வாதிலே தோற்றவர்கள் அதன் மேல் செய்வது இது என்று ஒட்டுதல் வேண்டும் என்று இயம்பினார். ஒட்டுதல்னா என்னங்க, தோற்றவர் இழக்க நேர்வதையும் வென்றவர் பெற நேர்வதையும் முன்கூறி தொடங்குவதாகும். இதனை உலகியலில் பந்தயம் என்பர். அதாவது நம்ம ஒரு போட்டி ஆரம்பிக்குதுன்னா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒன்று பந்தயம் கட்டுவாங்கல்ல. அதாவது நம்ம பந்தயம்னு சொன்னால் கூட சரியாக நிறைய பேருக்கு புரியாது. பெட் கட்டுறது அப்படின்வாங்கல்ல. இது ஜெயிச்சுட்டா நாங்கள் வந்து இது பண்ணுறோம், தோத்துட்டா அது பண்ணுறோம் அப்படின்னு முதல்ல ஒரு பெட் கட்டுவாங்க. அதை தான் இங்கே ஒட்டல் அப்படிங்கிறாரு. அதை முடிவு செய்த பிறகே வாது செய்தல் வேண்டும் அப்படின்னு அந்த அமைச்சர் சொல்கிறாருங்க. அதை கேட்ட அந்த சமணர்களுக்கெல்லாம் அமைச்சர் மேலே அப்படி கோபமாக வருது. இவர் யாரடா இப்படிலாம் சொல்கிறது அப்படின்ட்டு பொறாமை காரணமாக தெரியாமல் அந்த வாய் சேர்ந்து அவங்களையும் அறியாமல் அதை சொல்லிடுறாங்க. நாங்கள் இவ்வாதிலும் தோற்றோமானால் எங்களை இந்த அரசனே கழுவில் ஏற்றுவான் என்று அந்த சமணர்கள் தாமே கூறினார்கள். அரசனோ அமைச்சனோ யாரும் சொல்லலை, அவங்களே அவங்க வாயாலேயே சொல்கிறாங்க. நாங்கள் தோற்று போயிட்டோன்னா எங்களை கழுவில் ஏற்றுங்கிறாங்க. அந்த திருப்பாடலை மட்டும் பார்த்து விடுவோம். அங்கது கேட்டு நின்ற அமணரும் அவர் மேல் சென்று பொங்கிய வெகுளி கூற பொறாமை காரணமேயாக தங்கள் வாய் சோர்ந்து தாமே தனிவாதில் அழிந்தோமாகில் வெங்கழு ஏற்றுவான் இவ்வேந்தனே என்று சொன்னார். இந்த அளவில் இந்த திருப்பாடலுடைய கருத்துக்களை தொகுத்து சொன்னோம். இறைவன் திருவருள் இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை அளிக்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்ட்டு இறைவனிடம் விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம.